தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஒரு 6-7 வாட்டி நான் போயிருக்கேன். அங்கே வந்து கதவு மூடுந்து இல்லை, கதவு என்றைக்குமே திறந்துருக்கும். ஸோ பல விமர்சகங்களை நம்பி வந்து நம்பவானா நான் வேண்டுகிறேன்.
அல்லது முழு கிரெடிட்டும் எடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர் வந்து 106 வருஷமாக இந்த பள்ளி இயங்குதுன்னா பல தலைமை பொறுப்பில் இருந்து தலைமைத்துவங்கள் மாறி இன்றைக்கி நம்ம இந்த நிலைக்கு வந்திருக்கோன்னா முதல்ல இதுக்கு முன்னுக்கு இருந்த அத்தனை தலைவருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். அது பெரிய வாத்தியாராக இருக்கலாம், வாரிய தலைவர்களாக இருக்கலாம், பிஐபிஜியாக இருக்கலாம், அல்லது முன்னாள் மாணவர் முக்கியமாக வந்து இது தொடர்ந்து ஆதரவு கொடுத்து இன்றைக்கி இந்த நிலைக்கு வந்திருக்கோம்னாக்கா இந்த முன்னாள் உள்ளவங்க செய்தனால தான் இந்நாள் நம்மளால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியும். அதனால் அவங்கள என்றைக்கும் மறந்துடக்கூடாது. எல்லா காலகட்டத்திலையும் நம்மளுக்கு வந்து சூழ்நிலைகள் மாறும். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த அவங்களால ஏந்ததை செஞ்சுருப்பாங்க. அதனால் எந்த காலகட்டத்திலும் அரியணை பொறுத்த வரைக்கும் முன்னுக்கு செஞ்சவங்களும் நம்ம மறந்துடவே கூடாது. மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் எல்லாமே பல ஸ்கூலில் கட்டடம் வருது கட்டடம் வருது, அவங்க படித்து முடித்து அவங்க போய் வேலைக்கே சேர்ந்துட்டாங்க.
தாமான் மெலாவாத்தி தமிழ் பள்ளி இணை கட்டடத்திற்கான பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. மலேசிய திருநாட்டில் மிகவும் பழமை வாய்ந்த தமிழ் பள்ளிகளில் ஒன்றாக தாமான் மெலாவாத்தி தமிழ் பள்ளி விளங்குகிறது. இருமொழி கல்வி திட்டத்தை DLP நடைமுறைப்படுத்திய பின் முன்னணி தமிழ் பள்ளிகளில் ஒன்றாகும். 8 வகுப்பறைகள் கொண்ட இந்த பள்ளியில் 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இதில் 7 மாணவர்கள் மற்ற இனத்தை சேர்ந்தவர்கள் என்று தாமான் மெலாவாத்தி தமிழ் பள்ளியின் மேலாளர் வாரிய தலைவர் முனைவர் DR மகா கணபதி தெரிவித்தார்.
டாக்டர் மகா கணபதி இந்த பள்ளியோட வாரிய தலைவர். இன்றைக்கு வந்து பூமி பூஜை வந்து ஐயா சண்முகன் மூக்கன் பிரதமரோட சிறப்பு அதிகாரியோட தலைமையில் வந்து இந்த பூமி பூஜை செஞ்சு முடிச்சிருக்கோம். பிரதமர் இலக்கால வந்து நாங்கள் போகிறப்ப வந்து ஏதோ ஒரு குத்து மதிப்பாக போனோம். அங்கே வந்து ஒரு முருகர் உட்காந்துருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த முருகர் வந்து சண்முகர் சார் ரூபத்தில் தான் அவங்க உட்காந்து எங்களை வந்து சந்தித்து, பல பேர் சொல்கிறாங்க பியூரோக்ராசி, லாட் ஆஃப் பாட்டில் நெக் அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. அங்கே கதவு என்றைக்குமே திறந்துருக்கும். அங்கே ரூம்பு நான் மூடி பார்த்ததே இல்லை. இது வரைக்கும் நான் போகிறேன், ஒரு 6-7 வாட்டி நான் போயிருக்கேன். அங்கே வந்து கதவு மூடுந்து இல்லை, கதவு என்றைக்குமே திறந்துருக்கும். ஸோ பல விமர்சகங்களை நம்பி வந்து நம்பவானா நான் வேண்டுகிறேன். அந்த வேலையில் வந்து 2 வருஷமாக அவங்க எங்களுக்கு வந்து ஒரு செக்ரட்டரியேட்டாக வந்து ஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுத்து எங்களுக்கு மானியமும் எடுத்து பிரதமர் மூலியமாக வாங்கி எங்களை கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த ஐயா சண்முகத்துக்கு தான் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் வந்து அந்த பிள்ளையார் சொல்லி போட்டதுக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். துணை அமைச்சர் கமல்நாதன் அந்த டைமில் வந்து அவங்க தான் வந்து மூலியமாக வந்து ஒரு 50,000 வெள்ளி ஒதுக்கி கொடுத்து பிரதமர் வந்து ஒரு 200,000 அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அந்த 200,000 வச்சு தான் அந்த டெமாலிஷிங் ஒர்க்கு, இந்த அர்கிடெக்ட் காசு எல்லாம் கட்டி நாங்கள் முடிச்சு இப்போ வந்து எல்லாம் ரெடியாக இருக்கோம்.
ஒவ்வொரு அப்ரூவலுக்கும் வந்து ஒரு 6-7 மாதம் எடுத்துச்சு. அந்த 6-7 மாசத்துல வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அது மூலியமா இது பண்ணி இப்போ இந்த ரீதிக்கு வந்துருக்குன்னா வந்து பிரதமருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பிரதமரை வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம் மஜ்லிஸ் பச்சாத்தனா கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனி வந்து வந்து செய்யறதுக்கு. ஏன்னா இது வந்து பிரதமரோட பங்கும் இருக்குது, பிரதமர் இலக்காவோட ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம். அந்த வேலையில் வந்து அழைப்பு அனுப்பிட்டோம். அழைப்பு அவங்களோட டேட்டுக்கு தான் காத்திருக்கோம். ஸோ அந்த வேலையில் வந்து பிரதமருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த பள்ளிக்கு இந்த இணைய கட்டடம் ரொம்ப அவசியம். நம்ம வந்து தோட்டப்புறத்தில் இல்லை, ஒதுக்குப்புறத்தில் இல்லை, வெளி தோட்டத்தில் இல்லை, நம்ம கோலாலம்பூர்ல நரகப்புறத்தில் இருக்கோம். இந்த நரகப்புறத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 12 வகுப்பு அறை, ஒரு மெடிக்கல் ரூம் பிலிக் கசியாதான், அப்புறம் வந்து ஒரு புக் ஷாப். இது வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியோட வளர்ச்சி கூட இந்த பெரிய தூண்டுகோலாக இருக்கும். மாணவர்களோட எண்ணிக்கை உயர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 250 மாணவர் படிக்கிறாங்க. 250லேருந்து 500 மாணவருக்கு வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இணைய கட்டணம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, நம்மளுக்கு வகுப்பு அறை இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு எங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்களோட எண்ணிக்கை உயர்ந்துச்சுன்னா ஆசிரியரோட எண்ணிக்கையும் உயரும். ஏன்னா வந்து அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரீதியில் வந்து என்ன நான் சொல்ல விரும்புறேன்னா, தமிழ் பள்ளியோட வளர்ச்சிக்கு வந்து இந்த இணைய கட்டிடமும் ரொம்ப முக்கியம். தரமான கல்வியை கொடுக்கறது கூட இந்த கண்டூசிவ் என்வாயர்மெண்ட் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப அவசியம். எங்களோட தாரக மந்திரமே ஒற்றுமை தான் நம் பலம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த தமிழ் பள்ளி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து LPSO, PIBGO இல்லை MMSO அந்த ஒற்றுமையாக வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் இந்த பள்ளியில் வந்து ஒரு வித்தியாசமான சூழ்நிலை, அனைத்து மையங்களும் வந்து ஒற்றுமையாக ஒரு குடும்பமாக செயல்பட்டு இருக்காங்க. LPSO சரி, PIBGO சரி, MMSO சரி, பள்ளி நிர்வாகமும் சரி. ஸோ அதை என்ன சொல்ல விரும்புகிறோம், நாங்கள் வந்து அடுத்த தமிழ் பள்ளிக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டியாக இருக்க விரும்புகிறோம். ஏன்னா வந்து தமிழ் பள்ளி வளர்ச்சி அடையணும்னா நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க.
மாணவர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சுமார் 25 லட்சம் வெள்ளியில் 3 மாடிகள் கொண்ட 12 வகுப்பறைகள் கட்டப்படுகிறது. இதில் சுகாதார அறையும் கெசிஹஸ்தான் மற்றும் புத்தக கடையும் இடம்பெறுகிறது. 3,13,000 வெள்ளியில் கட்டப்பட்ட சிற்றுண்டு சாலை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று 12 வகுப்பறைகள் கொண்ட இணை கட்டடத்திற்கான பூமி பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்றதாக முனைவர் DR Ganapathi தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். ஆகம விதிமுறைப்படி நடைபெற்ற இந்த பூமி பூஜையில் விழாவில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நாட்டில் 528 பள்ளி இருக்குங்க. 528 பள்ளியிலையும் பல பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது, பல தேவைகள் தொடர்ந்து இருக்குது. பிரச்சனைன்னு சொல்கிறதோட தேவைகள் தொடர்ந்து இருக்குது. இந்த தேவைகளை பூர்த்தி பண்ணணுனாக்கா ஒரே காலகட்டத்தில் செஞ்சு முடிக்க முடியாது. நம்மளுக்கு கால அவகாசம் வேணும். நிச்சயமாக படிப்படியாக சில விஷயத்தை செய்யலாம். இப்போ ஒரு 3 months ago PMS endorse ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட அதோட ப்ரோசஸை கம்ப்ளீட் பண்ணி 30 மில்லியன் 5 ஸ்கூலுக்காக அலோகேஷன் செய்யப்பட்டது. இப்போ வந்து 6வது ஸ்கூலாக வந்து ஒரு ஸ்கூலையும் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆக மொத்தத்தில் 6 பள்ளிக்கும் வந்து மானியங்கள் என்டாஸ் பண்ணி அது வந்து KPM Yayasan Didik Negara மூலியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான எல்லா முடிவும் எடுக்கப்பட்டு இப்போ வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பள்ளிகளுக்கு தேவை இருக்குது. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா the management team is very strong. அதனால நீங்கள் இந்த அளவுக்கு உங்களோட எஃபர்ட்டை போட்டனால தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்க முடியுது. அதே நேரத்தில் இதெல்லாம் நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி முடிக்கப்பட்டதில்லை. இன்னையிலேருந்து 12 மாதம் நம்மளோட கெடுவு. அதில் நம்ம முடித்து மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் எல்லாமே பல ஸ்கூலில் கட்டடம் வருது, கட்டடம் வருது, அவங்க படித்து முடித்து அவங்க போய் வேலைக்கே சேர்ந்துட்டாங்க. அந்த சூழ்நிலை கலையிலனா இந்த மாதிரி இறங்கி ஒன்றாக இணைந்து வேலை செய்கிறப்ப அரசாங்கம், பள்ளி, வாரியங்கள் எல்லாம் இணைந்து செய்கிறப்ப நிச்சயமாக எல்லா சேலஞ்சஸ்க்கும் ஒரு தீர்வு உண்டுங்க. And it's matter of time. And I strongly believe இப்போ இருக்க காலகட்டத்தில் படிப்படியாக மாற்றங்கள் நிச்சயமாக வரும். வரக்கூடிய காலத்தில் நம்ம தமிழ் பள்ளியெல்லாம் நல்ல நிலையில் இயங்கும். அதுக்கு முக்கிய பங்கு நம்மக்கிட்ட தான் இருக்குது. தலைமைத்துவம்ன்றது பள்ளி தலைமைத்துவம் மட்டுமல்ல, கவர்மெண்ட் தலைமைத்துவமும் ரொம்ப முக்கியம். லீடர்ஷிப், விஷன், மிஷன் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம தலை தூக்கி போக முடியும். நம்ம எப்போதும் எங்கே பார்க்குறோன்னாக்கா எஸ்கே ஸ்கூலில் பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சைனீஸ் ஸ்கூலில் தான் பார்ப்பேன். நான் சைனீஸ் ஸ்கூலில் ஏன் பார்க்க சொல்கிறேன்னாக்கா, இந்த சைனீஸ் ஸ்கூலாச்சும் இங்கே அபேண்டன் பண்ணியிருக்குதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஸ்கூல் கூட இருக்காதுங்க. ஒன்று, the community is strong. ரெண்டு, எடுத்த இலக்கை அடையிற வரைக்கும் அவன் தூங்க மாட்டான். ஒரு ராத்திரியில் 1 மில்லியன் ரேஸ் பண்ணுவான், ஒரு ராத்திரியில் 2 மில்லியன் ரேஸ் பண்ணுவான். அதுக்காக பணம் மட்டும்தான் எல்லாமே கிடையாது. நம்ம சமுதாயம் ஒன்று சேர்ந்தோம்னா நம்ம நிறைய செய்யலாங்க. இங்கே நம்ம தனித்தனியாக இயங்கி கொண்டு இருக்கின்றோம். அது பல காரணங்களாக இருக்கலாம். இருந்த போதிலும் வரக்கூடிய காலத்தில் நம்ம இப்படியே இருக்க முடியாது. நம்ம பிறப்பு விகிதம் குறைந்துக்கிட்டே இருக்குது. தமிழ் பள்ளியில் ஏறத்தாழ 350 பள்ளிக்கு மேலே ஸ்கோலா கூறாங் முறையீடாக இருக்குது. இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா சில நடவடிக்கை இறங்கணும். அரசாங்கம் மட்டும் இல்லை, அரசு சாரா இயக்கமும் சமுதாயமும் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக 528 தமிழ் பள்ளியில் நம்ம இன்னும் வளர்ச்சிங்களை கொண்டு வரலாம். இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் once again, this effort is completely yours. The credit should goes to you and no one should steal the credit. That includes Prime Minister Office. உங்கள் ஆதரவு தான் இங்கே முக்கியம். முக்கியமாக பேரண்ட்ஸோட தொடர்ந்து இருக்கக்கூடிய ஆதரவு இந்த பள்ளியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இது கட்டடம் மட்டும் இல்லை, Education wise, education also need be improved. And ஸ்கூலுக்கு ஒரு சிக்னேச்சர் இருக்கணும், ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு சிக்னேச்சர் இருக்கணும், ஒரு எஜுகேஷன் ஒரு சிக்னேச்சர் இருக்கணும். Every school must has their signature in their own ways. அதுதான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான. அதே நேரத்தில் மாணவர்கள் தொடர்ந்து நம்மக்கிட்ட வரணும். சைனீஸ் ஸ்கூலில் பார்த்துங்க, நிறையா பேர் போயிட்டு இருக்காங்க. இப்போ Chinese school has become an international school மாதிரி ஆயிடுச்சு. Malays are there, Indians are there, Chinese are there. அதே மாதிரி I am very proud, I heard that இங்கேயும் 7 full Malay students are study. அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது, நம்ம மொழி மேலேயே நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதை வளர்த்து கொண்டு போகக்கூடிய the effort is ours. So that future தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தமிழ் வரக்கூடிய அளவுக்கு இருக்குன்னாக்கா, அதே நேரத்தில் எந்த வகையிலையும் மொழிக்கும் சமயத்துக்கும் அதே நேரத்தில் சமுதாயத்துக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் எல்லாரும் இணைத்து ஒருங்கிணைத்து வேலை செய்ய என்றால் வெற்றி நிச்சயம். ஒரே நாளில், ஒரே வருஷத்தில் அல்லது ஒரே டேர்ம் 5 வருஷத்தில் எல்லாத்தையும் கலைஞர் முடியுமா கேட்டிங்கனாக்கா, அப்படி ஒன்று பண்ண முடிஞ்சுனாக்கா நம்ம எல்லாம் ஞானியாக மாறிடும். அப்போ சேலஞ்சஸ் இருக்குது. The whole thing, the whole progress பார்த்தீங்கன்னா கன்சுமெண்ட் நேரத்தில் டெக்னாலஜி க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம அதை அடாப்ட் பண்ணோம்னாக்கா நிச்சயமாக எல்லா விதமான நன்மைகளும் நம்மளை வந்து சேரும். அதை சொல்லி உங்கள்கிட்ட மீண்டும் ஒரு முறை பிரதமர் சார்பில் உங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணை கட்டடம் கட்டுவதற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன் மூலம் கடந்த ஆண்டு 2 லட்சம் வெள்ளி மானியம் வழங்கினார். இந்த தருணத்தில் பிரதமருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என மகா கணபதி கூறினார். இணை கட்டடம் கட்டுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. அந்த வகையில் பிரதமரை தாமன் மெலாவதி தமிழ் பள்ளிக்கு வரவழைக்க அனைத்து ஏற்பாடுகளும் முறையே செய்யப்பட்டு வருவதாக அவர் சொன்னார். இன்றைய விழாவில் கலந்து கொண்ட சண்முகம் மூக்கன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் தாமன் மெலாவதி தமிழ் பள்ளி இணை கட்டடம் கட்டுவதற்கு அனைத்து உதவிகளையும் செய்து தரும் என்ற நம்பிக்கை இருப்பதாக அவர் சொன்னார்.
ஒரு 1.5 வருஷமாக என் கூட பயணம் செஞ்சுருக்காங்க. பல இன்னல்களை சந்தித்தோம். பல இன்னல்கள்னாக்கா முக்கியமாக சந்தித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி தலைமை ஆசிரியரும் மற்றும் வாரிய தலைவர்கள் தான் இந்த வேலைகள்லாம் செய்தாங்க. என்னை வந்து பார்த்தது இப்போ அவங்களுக்கு வந்து சில ஹேர்டல்ஸுங்க இருக்குது. இந்த ஸ்பீடாக ப்ரோசஸிங்கில் ஸ்பீடாக பண்ணுறதுக்கான உதவி கேட்டு தான் நம்மளை வந்து நாடி இருந்தாங்க. அதை கணக்கில் எடுத்து அதை நாங்கள் பார்த்து சீர்தூக்கி பார்த்ததில் 2 விஷயம். ஒன்று வந்து எங்கள் ஆஃபீஸ்லேருந்து நாங்களே ஒரு நேரடி தொடர்பு, அவங்க சப்மிஷன் செஞ்சிருவாங்க, நேரடியாக நாங்கள் தொடர்பு கொண்டதுனால நிறைய விஷயங்களை எங்களால் சாதிக்க முடிஞ்சிச்சு. அதே நேரத்தில் ஒரு வருட காலகட்டத்தில், ஒரு வருஷம் 1.5 வருஷ காலகட்டத்தில் எல்லா ஏஜென்சி கிளியரன்ஸும் வாங்கப்பட்டு இன்னைக்கு பூமி பூஜை செய்யப்பட்டு அடுத்த கட்ட கட்டட பணிக்கு தயாரான நிலையில் பள்ளி இருக்கின்றது. கண்டிப்பாக முயற்சி, நம்மளோட முயற்சி கண்டிப்பாக அவர் இங்கே கொண்டு வந்து இங்கே மஜ்லிஸ் பெச்சாத்தானாக்கு அவர் இங்கே வர வைக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம இறங்கியிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்க அரசாங்கமும் சரி, தொடர்ந்து பிரதமரும் சரி, தொடர்ந்து தமிழ் பள்ளிக்கான ஆதரவை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு வேணும்னாக்கா நம்ம ஒற்றுமையாக செயல்படணும். இந்த ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம். இதை வந்து எல்லா தரத்து லெவல்லையும், அதாவது அரசியல்வாதியிலிருந்து சாதாரண குடிமகன் வரைக்கும் நம்ம எல்லாம் இணைந்தமானால் நிறைய விஷயத்தை நம்மளால சாதிக்க முடியும். இது வந்து அடிக்கடி இப்போ உள்ள அரசாங்கம் என்னத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, நீட் பேஸில் நம்மளுக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் குறைபாடுகளும் இருக்குது. நம்ம குறைகள் வந்து நேற்று உள்ளதல்ல, இது காலகாலமாக உள்ளது. ஒரே நேரத்தில் எல்லா குறைகளும் நிவர்த்தி பண்ண முடியாது. ஆனால் எல்லா முயற்சியும் எடுக்கப்பட்டு நிச்சயமாக வரக்கூடிய காலத்தில் நம் பிரச்சனைக்கு முக்கியமான இடத்தை வழங்கி, அதே நேரத்தில் தமிழ் பள்ளியின் வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சி நிச்சயமாக அரசாங்கத்து பங்கும் இருக்கு. அடியேன் சார்பில், பிரதமரின் சார்பில் அடியனோட பங்கும் நிச்சயமாக உண்டு. ஒரு முக்கிய வேண்டுகோள், சிந்தனை மாற்றம் தேவை. இந்த பழைய மாதிரியே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னால நம்ம போக முடியாது. டெக்னாலஜி மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் டெக்னாலஜி நம்மளை தாண்டி போயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்து நம்ம ஈடு கொடுக்கணும்னா முதல்ல நம்ம மாறணும். எல்லாரையும் மாற சொல்லிட்டு நம்ம மாறலைன்னு சொன்னால் எதுவுமே மாறாது. மாற்றம் ஒன்றே நிச்சயம், மாற்றம் ஒன்றே மாறாது. தொடர்ந்து மாறிக்கிட்டு இருந்தோமானால் நம்மளும் இந்த நாட்டில் எல்லா வளத்தோடும் தமிழ் பள்ளி வளர்ச்சியோடும் வாழறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.